ஏ அவங்க மேல தப்பு இல்லை, என் மேல தான் தப்பு.
ஏ ஆ உன் மேலதான் தப்பு.
ஆமா.
ஏ
ஏய்யா ஏ
ஏ வேலைக்கு முள் போட்டான் என் காலுக்கு தைத்தானே தகுதிய மாமா.
காத்தாலோ நீரே கரை
நீரே
வேலைக்கு முள் போட்டால் என்னை காத்தாலோ நீரே மாமா
என் காலுக்கு தைத்தது, கரை சேர்த்தாலோ நீரே மாமா.
அப்படின்னு சொல்றானே.
காத்தால நீதான், கரை சேர்த்தாலோ நீதான்.
ஏய், அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
டேய்,
ஓ
நான் சொல்ல போற கருத்து எனக்கு இருக்குதோ இல்லையோ, ஆனா இந்த ஜனத்துக்கு தான் நான் சொல்ல போறேன்.
கருத்து உனக்கு இருக்குதோ இல்லையோ,
பெரியவங்களே, உங்களுக்கு தான் சொல்ல போறேன். நான் உங்களுக்கு தான் சொல்றேன்.
உனக்கு தான் சொல்ல போற. ஆமா, என்ன
என்ன பிள்ளையோ பெண்ணா பிறந்தா
பிள்ளையோ பெண்ணா பிறந்தா
சத்தியமா சொல்றேன், பெத்த தாய் தந்தைக்கு சோறு போடக்கூடாது.
பெத்த தாய் தந்தி சோறே போடக்கூடாது. ஏங்க சோறே போடக்கூடாது, சோறே போடக்கூடாது.
தாய் தந்தைக்கு சோறு போடக்கூடாது.
ஏன்?
இன்னொன்று, கொடுத்த கடனை வாங்கக்கூடாது.
கொடுத்த கடனை வாங்கக்கூடாது,
கொடுத்த கடனை வாங்கக்கூடாது.
வாங்கவே கூடாது, வாங்கக்கூடாது.
ஊர் ஓரம் நிலத்தை வாங்கக்கூடாது.
ஊர் ஓரம் நிலத்தை வாங்கக்கூடாது, நிலத்தை வாங்கக்கூடாது.
ஊர் ஓரம் நிலத்தை வாங்கக்கூடாது.
ஆமா, ஆ
இதுக்கு அர்த்தம் என்னடான்னா, பெத்த தாய் தந்தைக்கு சோறு போட்டால் நீ போடாத, தாய்க்கு தான் தெரியும் ஒரு குழந்தை இவ்வளோ சோறு துண்ணுன்னு.
போடாதே. எவ்வளவு சோறு துண்ணும்
தாய் கையில் சாப்பிட்டா தான் அது குஷி ரொம்ப.
ரொம்ப.
மனைவி போடுவா, பாக்கெட்டில் பணம் இருந்தால் போடுவா.
ஆமா, பாக்கெட்ல பணம் இருந்தா போடுவோம்.
தாய்க்கு பின் தாரன்றது அண்ணாண்ட விவகாரம்.
விவகாரம்
ஆனால் தாயின் தெய்வம் அந்த இடத்த போய் மனைவி அடைய முடியுமா?
தெய்வம் முடியாதுங்க.
அவங்க போட்டு தான் நாம் சாப்பிடணுமே தவிர நம்ம கையால் அவங்களுக்கு சோறு போட்டால் நம்மளுக்கு பாவமா.
சாப்பிடணுமே தவிர நம்மளுக்கு தான் பாவம்.
அவங்க கையில் தான் நாம் சாப்பிடணும்.
நம்ம சாப்பிடணும், அவங்களா தான் கொடுக்கணும்.
சம்பாதனை கூட அவங்கள தான் கொடுக்கணும். இன்னொன்று, கொடுத்த கடனை கேட்கக்கூடாது சொல்றேன்.
இன்னொன்னு
என்ன காரணம்?
என்ன காரணம்?
கொடுத்த கடனை கேட்காத, வெட்டி மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கின்னு இரு.
கேட்காது. வெட்டி மட்டும் வாங்கி சாப்பிடணும்.
கடன் வாங்கினா அப்படியே குடிச்சு வரி மக்கி மண்ணா போடணும்.
மண்ணா போடணும்.
நாம நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
ஊர் ஓரம் நடத்துவாங்க.
ஆமா.
ஏன் ஊர் ஓரம் நடத்துவாங்கன்னா நான் தான் நம்ம பாதுகாத்தாலும் ஊரில் இருக்கிற ஆடு மாடுலாம் போய் மேயும்.
ஏன் ஆமா, ஆடு மாடெல்லாம் மேயும்.
ஐயோயோ ஆடு மாடு மேய்தே மேய்தேன்னு வயிற்றுல வாயில் அடிச்சுனா வானா வருமா?
மேய்தே மேய்தே என்ன வராதுங்க, வராது.
வர ஊர் நடுப்புற கைது காட்டு நடுப்புறமாக வாங்கு.
நடுமடிமா
எல்லா நிலமும் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். நாம் ஏன்னா போயிட்டுனா கூட பயிர் க காஞ்சதுனா கூட ஒரு நாள் ஒரு நாள் பம்ப் செட் தண்ணி ஒரு நாளைக்கு விடுவான் பாவம், எட்ட பயிர் கெட்டு போகுதுன்னு.
பாதுகாப்பா இருக்கும். பாவம் கேட்டு போகுது.
அதை போல் பாண்டவர்க்கு காட்டை கொடுத்தேன், நாடாக நியமித்தார்.
கொடுத்து நாடா தேவித்தார்.
அவன் விருப்பாது, அவன் கஷ்டப்பட்டான், ஒரு பொருள் அடைஞ்சான்.
அடைஞ்சான்,
செய்யத்தகாத ராஜசூய யாகத்தை செய்தான்.
செய்தார்.
சரி, அப்ப சொர்க்கம் போகணும், ரைட், அவன் செய்யலாம்.
அவன் செய்தான்.
விழுந்தேனியே விழுந்தவனை கண்டு சிரித்தாலே அந்த சித்தினி சிரிக்கி சிரிக்கலாமா?
ஆமா, சிரிக்கு சிரிக்கூடாதுங்க.
அவன் சிரித்த சிரிப்பு என் உள்ளத்திலே அக்கினி ஜோலை தீக்கொண்டு எரிந்து கொண்டிருக்கிறது.
ஆ, தீப்பற்றி எழுந்து கொண்டிருக்கு.
ஆனா அந்த தீயை ஏ கொதிக்க அடங்கணும்,
அதாவது ஆமா, எரித்து இசிக்கணும்,
கொதிக்க அடங்கண்டான்னா கொதிக்க அடங்கண்டான்னா எரி சிரிக்கணும்.
இசிக்கணும்.
ஒரு எண்ணம்.
என்ன என்ன எண்ணம்?
அது என்ன எண்ணம்? நாம் ஒரு பூதமாகவும் பஞ்சபூதங்களா பாண்டவர்களாக பஞ்சபூதமாகவும்
பூதமாகவும் பாண்டவராக பஞ்ச பூதம். இந்த அம்மா புதியலாக பாண்டவர் பூதமாக ஐந்து பூதமா இருக்காங்க.
என்னது பஞ்சபூதமா காத்து கொண்டுங்கிறோம்.
ஆமா,
நம்மளை யாரும் அசைக்க பார்க்க முடியாது, கெட்ட வார்த்தை நெருங்க முடியாது.
அசைக்கு பார்க்க முடியாது, நெருங்க முடியாது.
அப்படி ஒரு இருமாப்பில் தான் சிரிச்சு விட்டான்.
ஆமாங்க.
அவன் நெட்டு இன்னைக்கு அடக்கிறேன். அதனால மாமா கடை தெரியும். ஆ சொல்லு. என்ன மாமா? குலதெய்வமா அவனை கும்பிட்டு நடப்பேன்.
சோதனை அப்படியா?
வரவனா என் கௌரவ மேலே கண்ணு நல்லா இருக்குது.
மண்டபம் ஒன்று செய்து மற்ற மண்டபத்தில் கண்டிட வரவழைத்து காண்பித்து வைபவத்தே ஆட்டிட சொக்கத்தானை ஆடுவதற்கு செய்ய செய்தேன். தலைவர் தங்கள் வாய் வல்லகத்தானே மருகா, பாண்டவர் ஐந்து பேர் அல்லவா?
ஆ ஆமாம்,
அந்த ஐந்து பேரை குறித்து ஐந்து கால் மண்டபம் ஒன்று ஏற்பாடு செய்ய பஞ்ச பாண்டவரை லகுவாகத்தானே அஸ்தினாபுரம் வர செய்ய வேண்டும்.
குறித்து ஏற்படுத்தி பாண்டவர்களை ஆறு பேரும் டக்காயிட்டாரோம்.
ஆமாம், அழைத்துக் கொண்டு வந்து அவருடைய வாழ்வே சொக்கட்டான ஆடி சூது
ஆ வந்து வாழ்வை ஆ சூது என்ன பயரால்
அப்படி பாண்டவர் வந்தால் அவர் வாய்வெல்லாம் கழித்து தானையா?
ஆ ஆ நான் ரெடி பண்றேன். போ போய். ஏய், கை தேர்ந்த சிற்பன்,
கை தேர்ந்தவர் சிற்பன், அறிவுள்ள ஆச்சாரியா இருக்கணும்.
அறிவுள்ள ஆச்சாரியா இருக்கணும். நான் அழைத்தேன் ஆச்சிட்டு வரியா?
ஆச்சிட்டு வர. ஆச்சாரியா, ஓ ஆச்சாரியா, ஆச்சாரியா,
அபச்சார பிட அபச்சார பிட நாசமா போட தர்ம பாட்டு கொளுத்த பாத்தால தோண்டி தாமுகர் வைத்து வாயப்படி முன்பதாக நின்று அன்னத்துல கை வைக்கும் போது ஆச்சாரியார ஆச்சாரியார கூப்பிடுறீங்க.
ஆச்சாரியாரே, ஓ ஆச்சாரி,
எவனா நீ?
யோ ஆச்சாரியா, ஆச்சாரியாரே,
ஏய் மரியாதையா கூப்பிடு. ஆ யார் நீ?
யார் தெரியுதா?
யார் நீ?
துரியோதன மகாராஜா உன்னை வர சொல்லிருக்காரு, சீக்கிரமா வா.
அத முதல்ல சொல்லக்கூடாதா?
வாயா.
சிப்பா சாத்திரி யாரோ வாயிற்படி முன்பதாக நின்று ஆச்சாரிய ஆச்சாரிய கூப்பிட்டு எங்க போனான்னு தெரியலையே.
டேய் மச்சான், நம்ம யாரை தேடி வந்தோம்?
ஓ ஆச்சாரியார ஆச்சாரி ஆச்சாரி ஆச்சாரியார தேடிட்டு வந்தோம்.
ஆச்சாரி ஆச்சாரியாரை தேடி வந்தோம். தேடி வந்தோமா?
ஆ
கேக்குறாரு ஆச்சாரிய.
இவர் ஆச்சாரியா எப்போ கூப்பிட்டு ஆச்சாரியா இவ்வளோ நேரம் என்னதான் பண்ணியிருந்தா?
ஏய்யா, எப்போ எப்போ கூட்டம் இவ்வளோ நேரம் என்ன அப்படி தைக்கலாம்? அவங்க மாடி.
ஏய், பெரியோரை பார்த்தால் வணங்கணும்.
ஓ ஆ ஓ வணக்கம், நமஸ்காரம் சாமி.
முடி லைட்டா. டேய் டேய், நீ ஏன்டா அவரை போய் வணங்குற?
டேய், யார் விட்டு உயர நீ?
டேய்,
அது வேற குனிட்டியா போய்யா?
கூலிக்கார ஆச்சாரி
இல்லைங்க வணங்குறேன்.
துரியோதன மகாராஜ் காவல்காரன், நீ போய் ஏன்டா அவரை வணங்குற?
டேய், நீ தப்பு இல்லை, நின்னபடியா வணங்கலாம்.
ஓ ஆ நின்னபடியா வணங்கலாம்.
எங்களை மாதிரி உயரமா இருந்தா தான் குனியணும்.
ஆ சரிங்க.
அது வேற நீ இருக்கிற உயரத்துக்கு குனிஞ்சுக்கிறேன்.
டேய், கூலிக்கார ஆச்சாரி போய் நாம தானே நாம தானே கூலி போறோம்.
டேய்
ஆமாம், அதுவும் உண்மைதான்.
யோ ஆச்சாரிய, எல்லாரும் வரலும் கூப்பிட்டுங்கிற உன்ன.
ஏன் கூப்பிட்ட?
ஏன் கூப்பிட்டு தெரியுமா? எதுக்கா? வர்றா இரும்புல பத்தியா?
நான் ஆச்சாரியா தொண்டையில கிச்சு கிச்சா?
ஏப்பா
கிச்சு கிச்சு
ஏப்பா,
போச்சு இல்லை.
கது வாசகெல்லாம் நல்லா செய்வாரு, அதை முதல்ல கேட்பா.
ஆச்சாரி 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 கூட்டுங்கண்ணா உன் ராசி எப்படி கது வாசுக்கெல்லாம் நல்லா செய்வியா?
ஆச்சாரி ஆச்சாரிட்டா என்ன தொழில் தெரியும் உனக்கு? டேய் டேய்
கது வாசகாலு
அருமையா செய்வியா?
டேய் ஆ கேள்வி
நீ ஒரு நாள் கூட தங்குறியா தங்கலையான்னு தெரியல.
யாரு?
வண்டி அது வீட்டுக்கு போகிறது தான் கேள்வி.
டம்மியா.
ஆனால் எங்கே இருக்கிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த கொட்டாவுக்கு பின்னாடி இது இருக்குது பந்தல்.
ஆமா.
இந்த பந்தலுக்கு பின்னாடி பெரிய கடை வச்சிருக்க தெரியுமா?
ஓ, பெரிய கடை.
நம்ம கடை தான் அது.
டேய் டேய் யாரு அந்த கடை?
என்ன கடைங்க? என்ன கடைங்க?
பின்னாடி என்னென்ன கடைக்கு தெரியுமா?
என்னென்ன கடை?
எல்லா கடையும் அங்கே பின்னாடி இருக்குது.
ஏடா
எல்லா கடையும் இருக்குது.
எல்லா கடையும்
கது வாசகாலு வந்து அங்க வந்து அரகர மிஷின்லாம் மொத்தம் வச்சுக்கலாம், அதான் மொத்தம் யூத்தாமா?
இவர்தான்.
நம்ம
என்னடா தனியா டேய் ஆச்சாரி இல்ல அவரு.
ஏன்னா பாரு, வெள்ளிக்கிழமை வரலும் உனக்கு தான் அது. வெள்ளிக்கிழமை வரலும் உனக்கு தான்.
ஏய் அவங்களா தனி போட்ட
வெள்ளிக்கிழமை வரலாம்.
ஆமா, அதுக்கப்புறம் இவர்த்து கிடையாது.
அதுக்கப்புறம் ஆ
அதுக்கப்புறம் ஒரு கடைக்காரர் விட்டு போடுவார்.
அப்படியா?
கை திறமை கேட்குறேன்.
ஆமா, எப்பேற்பட்ட திறமை.
என் திறமை எப்பேற்படுத்தி தெரியுமா? டேய், இப்பதான் வந்து கல்யாணத்துக்கு
ஓ,
ஆ ஆ
கரண்டிலாம் வந்துடுது. அந்த காலத்தெல்லாம் வந்து கொட்டாங்குச்சி எடுத்து மூங்கில் பத்து எடுத்து அழப்பு செய்வாங்க.
ஆமாங்க.
இந்த காலத்துக்கு யாருக்கு தெரியும்? தெரியாது. அழப்புனா தெரியுமா உனக்கு?
தெரியாதுங்க.
அந்த அழப்பைய ஐயா எங்க பொண்ணுக்கு கல்யாணம் உங்க பிள்ளைக்கு கல்யாணம்னு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க கல்யாண வீட்டுக்கார்.
ஆ ஆமாங்க. ஆ
அந்த அழப்பை கரண்டி மாரி செய்து இரவாந்தத்துல சொருவி வைப்பேன்.
கரண்ட் செய்து சொறி வைப்பீங்க.
அது கல்யாணத்துக்கு உதவாது, கரமானத்துக்கு தான் உதவும்.
ஆ ஐயோ
ஐயோ, டேய் ஆச்சாரி தானா?
அது இவன் சாமான்
டேய்
ஆச்சாரியா, இதுக்கு உன்னிட்ட அந்த ஆச்சாரியா.
இருப்பா இருப்பா. ஒரு அழைப்பு செய்தா நல்லதுக்கு தான் செய்வாங்க, கருமாத்துக்கு என்ன செய்வாங்களா?
ஆமா, யார் செய்வாங்க?
இல்லப்பா, கயிறு ராசி அப்பேற்பட்ட ராசி.
ஆ அவ்வளோ கைராசியான ஒரு பழுது.
அவ்வளோ கைராசி
எங்க ஊர் பக்கத்துல மாகர்ல இருக்குது.
மாகர்ல
மாகர்ல வந்து பெருமையா தேர் செய்யணும்னு சொன்னாங்க.
ஆ ஆமாங்க.
பெருமையா தேரு
இது வந்தது பேர் தேர்.
ஆமாம், நீங்கள் தான்
அந்த தேர் யார் செய்தது?
நீ
செஞ்சீங்களா?
நான் தான் செய்தம்மா.
நீ தான் செய்த.
வாடாம்பா.
தன்னை
டேய் நாளைக்கு வந்து டேய் டேய் மாமா நாளைக்கு விஷயக்காம இந்த காஞ்சி மாநகர்ல பெருமா கோயில், சின்ன காஞ்சிபுரத்துல பெருமா கோயில் இருக்குது.
ஏய் ஆ ஆ சின்ன காஞ்சிபுரம் பெருமா கோயில் தேர் திருவிழா நடக்க
நாளைக்கு வந்து தேர் திருவிழா நடக்க போகுது.
ஆமாங்க.
போகுது.
அந்த தேர் செஞ்சது இவர் தானாப்பா?
இவர் தான் இவர் தான்.
நான் தான்ப்பா.
நீ ஏன் செய்த?
ஆமா, அந்த தேர் மட்டும் இல்லை, பக்கத்துல மாகர்ல சொன்ன பாரு, அங்க ஒரு தேர் நான் தான் செய்தேன்.
தேரு. ஆ ஆ நீங்கள் தான் செய்தீங்க.
என்ன செய்தாங்க? தேர் திருநானா காஞ்சிபுரத்தில் எவ்வளோ ஜனம் வருது, அது போல அங்கேயும் வந்ததுங்க.
என்ன செய்தீங்க? ஆமாங்க. ஆ ஆ
எந்த குறையும் கிடையாது. அருமையா தேர் செய்தேன்.
செய்த.
சரி சரி.
சாமி அலங்கிறத மண்ணை
ஆ
ஆமா ஆமா, இழுத்தாங்க.
எடுத்து வச்சாங்க. வடகத்தை பிடிச்சி இழுத்தாங்க.
இழுத்தாங்க.
இழுத்த உடனே என்ன ஆச்சு தெரியுமா?
ஆ
என்ன ஆச்சு?
மூணே பெரல் சக்கரம் சுவாயிண்டு மூணே பெரல் வந்து நாலாவது பெரலுக்கு முறிஞ்சு வீழ்ந்தது.
மூணே பரலு சக்கரம் வந்தது.
அங்க ஒரு நூத்தி ஐம்பது செத்துது.
ஐயோ எப்பா
நல்லா ராசியான ஒரு பழுதுப்பா.
ராசி.
நல்லா ராசியான ஒரு பழுதுப்பா. நூற்றி ஐம்பது சேர்த்து தான்.
டேய், மூணே பேர்ல பேர்ல தான்.
நூற்றி ஐம்பது பேர் சேர்த்தாங்க.
நாலாவது பேர்லுக்கு மொத்தம் முடிச்சுக்கிட்டு போயிருந்தான்.
வீழ்ந்தது.
ஏடா இந்த புண்ணு அங்க இருந்தா உடம்புல இருந்திருக்குமா எலும்பு?
நூத்தி ஐம்பது பேர். உடம்பு குமுறி எடுத்துட்டு மாட்டாங்க அப்படியே.
செஞ்சு வச்சு கூலி வாங்கலாம்.
கண்ணு
ஆ
ஆ ஆ
நாங்க வாங்குற மரம் அவங்க கிட்ட சொல்லுவோம் பிரமாதமான மரம்னு. ஆனா எந்த மரத்தை வாங்கி வைக்கிறோம் எந்த மரத்தை வாங்கி வைக்கல எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஆச்சாரிக்கு கூலி கொடுத்தா கமிஷன் கொடுத்தா ஒழுங்கா இருக்கும். ஒழுங்கா இல்லைன்னு வச்சுக்கோ ஒரு மாசத்துக்குள்ள மரம் முறிக்கும் அப்படியே. அது கதுவா இருந்தாலும் சரி வாசகாலம் இருந்தாலும் சரி.
அவ்வளோ கைராசி.
கைராசி.
சரி சரி.
என்ன என்னப்பா உன்னை உயரமாக்கணுமா?
ராஜா எட்டு போடுப்பா.
என்ன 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 கேட்க போற?
வாணாங்க
என்ன உன்னை உயர உயரமாக்கணுமா?
டேய் ஏண்டா உனக்கு கட்டக்கால் வச்சு உயரமா உனக்கு.
வாணாங்க வாணாங்க, நான் இப்படியே இருந்துடுறேங்க. வாணாங்க, நான் இப்படியே இருந்துடுறேங்க. ஆ ஆ
சரி, நான் உனக்கு கட்டக்கால் வச்சேனா கட்டக்காலை வைத்து முட்டைப்பையா நீ மூணா நாளே போய் விடுவாய்.
ஆ ஐயோ அப்படி.
கல்யாணம் செய்துக்கிட்டு.
சரி, துரியோதன மகாராஜா வர சொல்லிருக்காரு.
யாரு யாரு?
வா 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 வா.